அனைவருக்கும் வணக்கம். Welcome to Lotus NEET Biology Tamil YouTube channel. So நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது வந்து பண்ணாக்கா +2 பயாலஜியில் 12th பயாலஜியில் how to get Centum, 100க்கு 100 மதிப்பெண் பெறுவது எப்படி. ஸோ அதுக்கான வீடியோ தான் இது. ஸோ இதில் வந்து பண்ணாக்கா நம்ம ஃபஸ்ட்டு பார்க்க போகிறது Bio-Botany. பயோபாட்டனியில் வந்து பண்ணாக்கா செக்ஷன் 1ல் டோட்டலாக 8 1 மார்க் கேட்டிருப்பாங்க. ஸோ அந்த 8 1 மார்க்கில் first 1 mark virus free plants developed from. Virus free plants வந்து எங்கேருந்து டெவலப் பண்ணுறாங்க அப்படின்னா மெரிஸ்டம் கல்ச்சர்லேருந்து பண்ணுறாங்க. இது 5th லெசன்லேருந்து கேட்ட ஒரு book back question. Next second, some of the major species cultivated in agroforestry for commercial use. So இந்த கொஷின் லெசன் நம்பர் 8லேருந்து கேட்டிருக்காங்க. Interior question but book back 2 mark question. அப்போ book back 2 mark question attend படிச்சிருந்தா இந்த செகண்ட் 1 மார்க்கும் அட்டன் பண்ணலாம். ஸோ ஃபஸ்ட் 1 மார்க் ஆல்ரெடி நான் சொன்னேன், அது புக் பேக்ன்னுட்டு. Third question, if a homozygous red flower plant is crossed with homozygous white flower plant, then the offspring will be. So இது கொஷின் நம்பர், இது ஒரு இன்டீரியர் கொஷின், செகண்ட் லெசன்லேருந்து கேட்டிருக்காங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இன்கம்ப்ளீட் டாமினன்ஸ் அப்படின்ற ஒரு 5 மார்க் கொஷின். ஸோ இந்த 5 மார்க் கொஷின்லேருந்து தான் இந்த ஆன்சரை கேட்டிருக்காங்க. இந்த கொஷினுக்கான ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா மியர் அட்டம்ப்ட், சரியாக எது நியர்பையில் கொடுத்துருக்குமோ அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருப்பாங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னாக்கா 2 ஃப்ளவர், ஒன்று வந்து பார்த்தீங்கன்னாக்கா ரெட் ஃப்ளவர், இன்னொன்று ஒயிட் ஃப்ளவர். இது ரெண்டும் கிராஸ் பண்ணும்போது நமக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா F1 ஜென்ரேஷனில் அந்த ஆஃப் ஸ்ப்ரிங் வந்து பார்த்தீங்கன்னாக்கா என்ன இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா F1 ஜென்ரேஷனில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா பிங்க் கலர் இருக்கும். ஆனால் இதே வந்து பார்த்தீங்கன்னாக்கா எண்டில் அந்த F2 ஜென்ரேஷனில் வரும்போது நமக்கு ரெட் ஃப்ளவரும் இருக்கும், ஒயிட் ஃப்ளவர் இருக்கும், அலாங் வித் பிங்க் ஃப்ளவரும் இருக்கும். ஒயிட் ஃப்ளவர் மட்டுமோ ரெட் ஃப்ளவர் மட்டுமோ கிடைக்காது. அப்போது B and C இது ரெண்டுத்தில் ஏதோ ஒரு ஆப்ஷன் போட்டிருந்தா மார்க் கொடுப்பாங்க. Next question number 4. So இங்கே வந்து நமக்கு ஒரு மேட்ச் the following கொடுத்துருக்காங்க. ஸ்டீனோபேத்திக், ஸ்டீனோசியஸ், ஸ்டீனோ அலைன், ஸ்டீனோஃபேஜிக். இங்கே salinity, depth of the water, habit, food, habitat selection அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த கொஷின் நமக்கு 6th லெசன்லேருந்து ஒரு க்ரீன் கலர் பாக்ஸ்லேருந்து கேட்டிருக்காங்க. 6th லெசன்லேருந்து க்ரீன் கலர் பாக்ஸில் இதுவும் ஒரு interior question. Next, first cell of the male gametophyte in angiosperm is. அப்போ first cell of the male gametophyte in angiosperm is answer microspore. இது ஃபர்ஸ்ட் லெசன்ல இருந்து கேட்டக்கூடிய ஒரு book back question. Next question number 6, which is frequently used as a reporter of expression. எது வந்து ரிப்போர்ட்டர் ஃப்ரீக்வெண்ட்டாக யூஸ் பண்ணக்கூடிய ஒரு ரிப்போர்ட்டராக யூஸ் ஆகுது அப்படின்னா GFP அப்படின்னு சொல்லுவாங்க. இது 4th லெசனில் இருக்கக்கூடிய ஒரு interior question. Next, the ozone layer of troposphere is called. அப்போ ஓசோன் லேயர், ட்ரோபோஸ்பியரில் இருக்கிற ஓசோன் லேயருக்கு என்ன பேர் அப்படின்னா பேட் ஓசோன் அப்படின்னு பேர். ஸோ இது வந்து எனக்கு லெசன் நம்பர் 8ல் கேட்டக்கூடிய ஒரு interior question.
Next question number 8, name the plant which is pest resistant and saline tolerant. So இதுக்கான ஆன்சர் அட்டமிட்டா 2. இது 9th லெசன்லேருந்து கேட்டிருக்கக்கூடிய ஒரு இன்டீரியர் கொஷின். அப்போ நமக்கு டோட்டலாக இங்கே 8 1 மார்க் கேட்டிருக்காங்க. இந்த 8 1 மார்க்கில் 2 1 மார்க் டைரெக்டாக புக் பேக்லேருந்து வந்திருக்கு, 2 1 மார்க் கொஷின் ஆன்சர்லேருந்து வந்திருக்கு, ஒரு 1 மார்க் பாக்ஸ்லேருந்து கேட்டிருக்காங்க. That mean டியூனோ box or green colour box. இந்த கொஷின் க்ரீன் கலர் பாக்ஸ்லேருந்து வந்திருக்கு. 3 கொஷின் இன்டீரியர்லேருந்து கேட்டிருக்கு. அப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னாக்கா இன்டீரியர் படித்தா மட்டும்தான் சென்டம் வாங்க முடியும் பயோபாட்னியில் 35 out of 35. So next நமக்கு இங்கே 2 மார்க்கு. ஸோ 2 மார்க்கில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா டோட்டலாக வந்து நமக்கு 6 கொஷின் கொடுத்துருப்பாங்க. அந்த 6 கொஷினில் 4 கொஷின் அட்டன் பண்ணணும். இதில் கம்பல்சரி எதுவும் இல்லை. ஸோ அப்போ நமக்கு கொஷின் நம்பர் 9 டிஃபைன் சைப்ரிட். அப்போ இந்த டிஃபைன் சைப்ரிட் அப்படின்றது லெசன் நம்பர் 5ல் இன்டீரியர்லேருந்து கேட்டக்கூடிய ஒரு question. Next question number 10, write any 4 uses of seed ball. இது லெசன் நம்பர் 6ல் கேட்டக்கூடிய ஒரு interior question. Next question number 11, what are the objectives of clean development mechanism. So இது லெசன் நம்பர் 8ல் இருக்கக்கூடிய interior question, Kyoto protocol. So next question number 12, define organic farming. இது லெசன் நம்பர் 9ல் இருக்கக்கூடிய ஒரு interior question. So 13th one, write the botanical name and family of Nilavembu, write any one of its uses. இது லெசன் நம்பர் 10ல் இருக்கக்கூடிய ஒரு புக் பேக் கொஷின். அடுத்தது name the enzymes involved in the genetic engineering. So இது லெசன் நம்பர் 4ல் இருக்கக்கூடிய ஒரு இன்டீரியர் கொஷின். என்னங்க சார் இதில் எல்லாமே இன்டீரியராகவே கேட்டிருக்காங்களே, எப்படி சார் நமக்கு எல்லா 4 கொஷின் அட்டன் பண்ணுறது அப்படின்னா, ஒரே ஒரு கொஷின் தான் புக் பேக்லேருந்து வந்திருக்கு அப்படின்னா, நான் என்னுடைய ஸ்டூடெண்ட்டை என்னென்ன கொஷின் எல்லாம் படிக்க வச்சிருக்கேன்னு சொல்கிறேன் பாருங்கள். Question number 9 defines hybrid படிக்க வச்சுட்ருக்கேன். Write any 4 uses of seed ball அதையும் படிக்க வச்சுருக்கேன். அடுத்தது கைட்டோ ப்ரோட்டோகால், அந்த க்ளீன் டெவலப்மெண்ட் மெக்கானிசத்துக்கு அனதர் நேம் கைட்டோ ப்ரோட்டோகால், அந்த கொஷினும் படிக்க வச்சுருக்கேன். ஆர்கானிக் ஃபார்மிங்னா என்ன, question number 13 book back. Question number 14 name the enzymes involved in genetic engineering. அப்போது என்னுடைய ஸ்டூடெண்ட்டை நான் இதில் இருக்கக்கூடிய எல்லா கொஷினையும் படிக்க வச்சுட்டு இருந்தேன். அப்போ அவங்க எல்லா கொஷினும் அட்டன் பண்ணுற அளவுக்கு எபிலிட்டி இருந்தது. நெக்ஸ்ட்டு செக்ஷன் 3ல் டோட்டலாக வந்து 5 கொஷின் கொடுத்துருப்பாங்க. அந்த 5 கொஷினில் வந்து பார்த்தீங்கன்னா எனி 3 அட்டன் பண்ணணும். அதில் கொஷின் நம்பர் 19 கம்பல்சரி. ஸோ நமக்கு இங்கே கொஷின் நம்பர் 15 கொடுத்துருக்காங்க. In 4 o'clock plant pale green leaved plants male and dark green leaved plants female. So இந்த மாதிரி ஒன்று கொடுத்துருக்காங்க. Explain the type of inheritance. அப்போ இங்கே என்ன வரும் அப்படின்னாக்கா ஃபீமேலுடைய கேரக்டர் தான் வரும். அப்போ டார்க் க்ரீன் லீவ்டு பிளான்ட்டுன்னு வரும். அதாவது இதோடைய டைப்ஸ் ஆஃப் இன்ஹெரிட்டன்ஸ் என்ன அப்படின்னு கொடுக்கணும். இது குளோரோபிளாஸ்ட் இன்ஹெரிட்டன்ஸ். ஸோ இந்த கொஷின் வந்து பார்த்தீங்கன்னாக்கா குளோரோபிளாஸ்ட் இன்ஹெரிட்டன்ஸ் ஒரு 5 மார்க்லேருந்து வந்திருக்கு. லெசன் நம்பர் 2ல் புக் பேக் கொஷின், அது 5 மார்க்.
Next, what is PBR 322 plasmid? இது வந்து பண்ணாக்கா லெசன் நம்பர் 4ல் இருக்கக்கூடிய ஒரு புக் பேக் கொஷின். அடுத்து what is green house effect? Draw the relative contribution of green house gases. இது லெசன் நம்பர் 8ல் இருக்கக்கூடிய ஒரு interior question. Next, give an account on cryo preservation. So இது லெசன் நம்பர் 5ல் இருக்கக்கூடிய புக் பேக் கொஷின். அப்போ நமக்கு இங்கே கம்பல்சரியாக கேட்டக்கூடிய question, write the 3 differences between habitat and niche. இது லெசன் நம்பர் 6ல் இருக்கக்கூடிய ஒரு புக் பேக் கொஷின். அப்போ நமக்கு இங்கே டோட்டலாக வந்து பண்ணாக்கா 3 கொஷின் தான் அட்டன் பண்ணணும். நமக்கு இங்கே what are PBR 322 plasmid இம்பார்ட்டண்ட்டாக படிக்கக்கூடிய ஒரு 2 mark question, 3 mark question, 2 mark or 3 mark. So இது புக் பேக்கு. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா give an account on cryo preservation, இதுவும் நம்ம ரிப்பீட்டடாக படிக்கக்கூடிய ஒரு புக் பேக் கொஷின். அடுத்து write the 3 differences between habitat niche, இதுவும் வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக படிக்கக்கூடிய ஒரு கொஷின். அப்போ இந்த 3 கொஷினை அட்டன் பண்ணிடலாம். அப்போ நமக்கு கொஷின் நம்பர் 17ஓ கொஷின் நம்பர் 15ஓ சாய்ஸில் விட்டுடலாம். ஸோ இது 3 மார்க். ஸோ நெக்ஸ்ட்டு செக்ஷன் 4ல் 2 கொஷின் 5 மார்க் இருக்குது, either or choice question. So இதில் கொஷின் நம்பர் 20ல் A, explain the different mode of entry of pollen tube into the ovule. இது லெசன் நம்பரில் 1ல் இருக்கக்கூடிய ஒரு இன்டீரியர் கொஷின். இந்த கொஷினும் நான் ரிப்பீட்டடாக படிக்க வைக்கக்கூடிய கொஷின் தான். இதில் choice question, what is gene mapping and write it uses. இது லெசன் நம்பர் 3ல் இருக்கக்கூடிய ஒரு புக் பேக் கொஷின். அப்போ புக் பேக் மட்டும் படிச்சிருந்தா இந்த question what is gene mapping, write its uses இது எழுதிடலாம். அப்போ explain the different mode of entry of pollen tube into the ovule அப்படின்றது இதுவும் ஈஸியான இருக்கக்கூடிய ஒரு கொஷின் ஃபர்ஸ்ட் லெசன்ல இருந்து. நெக்ஸ்ட்டு கொஷின் நம்பர் 21ல் how to protect the ecosystem அப்படின்னு ஒரு கொஷின் ஷார்ட்டாக கேட்டிருக்காங்க. ஆனால் இங்கே நமக்கு லெசன் நம்பர் 7ல் book back question, if you are a student how will you protect your environment அப்படின்னு ஒரு கொஷின் கேட்டிருக்காங்க. அந்த கொஷினுக்கான டைரெக்டாக கேட்டிருக்கு, இன்டைரக்டாக கேட்டக்கூடிய ஒரு கொஷின். ஸோ அப்போ இது ஒரு புக் பேக் கொஷின். ஸோ இதில் choice question, Ramu and Somu are farmers. Ramu cultivated the crop by self fertilizing method. Some cultivated the crops from mixed population. So இங்கே who will get new variety, write the advantages and disadvantages of their selection. So இந்த கொஷின் லெசன் நம்பர் 9ல் இருக்கக்கூடிய ஒரு இன்டீரியர் கொஷின். அப்போ நம்ம இந்த வீடியோ சீரீஸில் இதுக்கப்புறம் இந்த யூடியூப் சேனலில் ரெகுலராக இந்த how to get centum அப்படின்ற டாப்பிக்கில் நம்ம நிறைய கொஷின்ஸ் போட போகிறோம். அப்போ என்னென்ன கொஷின்ஸாக நம்ம படிக்கணும் அப்படின்னா, மேக்ஸிமம் நம்ம கவர் பண்ணக்கூடிய ஏரியா Most important question. So அப்போ மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் கொஷினை படிச்சிருந்தா நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னாக்கா ஈஸியாக சென்டம் வாங்கிடலாம் பயாலஜியில். At the same time interior 1 mark question very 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 essential. அப்போ இன்டீரியர் 1 மார்க் கொஷினும் கம்பல்சரி கொஷினும் எழுதுனீங்க அப்படின்னா பயாலஜியில் சென்டம் வாங்கலாம். ஸோ நம்ம இந்த யூடியூப்பில் ஸோ இன்னிலிருந்து டெய்லி ஒரு வீடியோ போட போகிறோம். எதுக்காக அப்படின்னாக்கா பயாலஜியில் எப்படி சென்டம் வாங்கலாம் அப்படின்றது. அதே மாதிரி அப்பப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு சில கொஷினுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஷார்ட் எக்ஸ்பிளனேஷனும் கொடுக்குறேன். உங்களுக்கு ஏதாவது ஒரு கொஷின் புரியலை, எந்த கொஷினில் எந்த லெசன் புரியலையோ அந்த கொஷினை கமெண்டில் கொடுங்க. அந்த கொஷினுக்கான எக்ஸ்பிளனேஷனும் நான் தரேன். என்னுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்துலேயே இருக்கக்கூடிய பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. நான் டெய்லி உங்களுக்கு இம்பார்ட்டன்ட் கொஷின் டெய்லி ஒரு 10 1 மார்க் ஸோ இன்டீரியர்லேருந்து எடுத்து நான் உங்களுக்கு போடுறேன். ஸோ அதெல்லாம் நீங்கள் ரெகுலராக இந்த யூடியூப் சேனலை பார்த்துக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு கண்டிப்பாக பயாலஜியில் 2024 and 25 நீங்களும் என்ன பண்ணலாம், பயாலஜியில் சென்டம் வாங்கலாம். So thank you.